அனைவருக்கும் வணக்கம். எளிமின் விளிமின் குறிசார் முறை ஆயிராத சுவாமி விவேகானந்தர். இன்றைக்கி வெங்காய ரேட்டு, சின்ன வெங்காய ரேட்டு விலையை பார்ப்போம். அப்படியே தக்காளி இது விலையும் பார்ப்போம். இது வந்து அன்னை வந்து ஏழ்நூறுவா சொன்னாங்க இந்த இந்த வெங்காயம். இது வந்து ஐநூறுரூவா சொன்னாங்க, ஃபைவ் ஹண்ட்ரட். இது இருபத்தஞ்சி கிலோ இருக்கும். இது வந்து அறநூறுவா சொன்னாங்க அண்ணே. இது ரெண்டும் வந்து ஆயரூவா. ஒரு சாக்கு வந்து ஆயரூவா. தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி இருக்கும். விலை சொன்ன அண்ணனுக்கு நன்றி. அடுத்து நம்ம பார்க்குறது கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து மூணு கட்டு இது நூறுரூவா சொன்னாங்க. ஒரு கட்டு எடுத்தால் நாற்பது ரூபா தம்பி அப்படின்னாங்க. இது வந்து ஒரு கட்டு வந்து முப்பது ரூபா தம்பி அப்படின்னு சொன்னாங்க. புதினா விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டு வந்து எட்டு ரூபா சொன்னாங்க புதினா. கருவேப்பிலை கட்டிக்கிட்டு இருந்தாங்க, ஒவ்வொரு கிலோவாக வச்சு வச்சு கட்டிகிட்டு இருந்தாங்க. ஒரு கிலோ வந்து முப்பது ரூபா சொன்னாங்க. One K G thirty rupees. தக்காளி வெளியூருக்கு ஏற்றுறாங்க. இந்த தக்காளியெல்லாம் இப்போ பார்க்குற தக்காளி வெளியூர் போகுது. லோக்கல், வெளியூர், திருப்பூர் சுற்றி வட்டார பகுதிகள் எல்லா ஊருக்கும் போகும். அப்புறம் வெளியூருக்கும் போகும் இந்த தக்காளி. இது வந்து இரநூத்தி பத்து ரூபா இந்த தக்காளி. இரநூத்தி பத்து, பதினஞ்சு கிலோ பக்கம் வரும். இரநூத்தி பத்து ரூபா. இது வந்து இரநூத்தி எழுபது ரூபா போட்டிருந்து இரநூத்தி எழுபது ரூபா அந்த தக்காளி. இது இரநூத்தி இருபது ரூபா இந்த தக்காளி, இரநூத்தி இருபது. இது நூற்றி எண்பது ரூபா இந்த தக்காளி. பதினஞ்சு கிலோ பாக்ஸு நூற்றி எண்பது ரூபா.
இந்த தக்காளியும் நூற்றி எண்பது ரூபா போச்சு, நூற்றி எண்பது. இங்கே ஏலம், ஏலத்தில் தான் எடுக்கணும் நம்ம வந்தோம்னா. ஏல ரேட்டு தான் இதெல்லாம். இது வந்து நூற்றி எழுபது ரூபா. இது வந்து நூறுரூவா. இந்த தக்காளி நூறுரூவா. அப்படியே ஒரு டிப்பர் நிற்கிறனே. வெளியூருக்கு ஏற்றிட்டு இருந்தாங்க, ஏற்றி முடிச்சிருந்தாங்க. இது வெளியூர் போகிறது. அடுத்து ஒரு ஐயா வந்து பூண்டு விற்றுட்டு இருந்தாங்க ரீட்டெயிலாக. எவ்வளோயான்னு கேட்டேன். அப்போ வந்து ஐயா சொன்னாங்க முந்நூற்றி அறுபது ரூபா தம்பி இந்த பூண்டு அப்படின்னு சொன்னாங்க. இந்த பூண்டு வந்து முந்நூற்றி அறுபது. இது முந்நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க. அந்த பக்கத்தில் இருக்க பூண்டு முந்நூற்றி இருபது ரூபா. இது முந்நூற்றி அறுபது ரூபா சொன்னாங்க. ரீட்டைல் ரேட்டு இதெல்லாமே, ஹோல்சேல் கிடையாது ஐயா, ரீட்டெயிலாக விற்றுட்ருக்காங்க ஐயா. இது வந்து இரநூறுவா சொன்னாங்க. அடுத்து ஒரு அண்ணன் வெங்காயம் போட்டிருந்தாங்க. எவ்வளோ அண்ணே அப்படின்னு கேட்டேன். ஒரு கிலோ ஐம்பது ரூபா தம்பி ஆவரேஜ் ரேட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஐம்பது கிலோவுக்கு மேலே இருக்குங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க. காலையிலே வந்திருந்தால் நிறையா வெங்காயம் பார்க்கலாம் நம்ம. கடையெல்லாம் பூட்டியிருந்தாங்க. அந்த சைடில் போயிட்டு இருக்கும்போது அந்த அண்ணன் நின்றுட்டு இருந்தாங்க. இப்போ தம்பி வா தம்பி வந்து எடுத்துக்க தம்பி வீடியோ அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டுருந்தேன் பக்கத்தில் இன்னொரு அண்ணன்ட்ட, அவங்க ஓனர் இல்லை. அப்புறம் அண்ணன் சொன்னாங்க வா தம்பி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. போய் அண்ணங்களை எடுத்துகிட்டு வந்தோம்.
உருளைக்கிழங்கெல்லாம் ஆயிரம் ரூபாலேருந்து ஆயிரத்தி அறநூறுவா வரைக்கும் இருக்குது. பொடிக்கிழங்கெல்லாம் விலை கம்மி தம்பி, பெருவெட்டு கிழம்பு அப்படின்னு சொன்னாங்க அண்ணே. பகலில் போயிருந்தால் நம்ம ஃபுல்லாகவே அவங்க உடச்சி வச்சுருப்பாங்க. கடை கட்டியிருந்தாங்க. சரி உள்ளே கூப்பிட்டு வீடியோ எடுத்துக்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க அண்ணே. இதெல்லாம் நம்ம திருப்பூருக்கு லோடு இறங்கிட்டுருக்கு. மழை வர மாதிரி இருந்துச்சு, அதனால் தார்பாய் போட்டிருந்தாங்க நான் உள்ளே வர்றப்ப. அப்புறம் கொஞ்சம் அப்புறம் நான் இங்கிட்டு வர்றப்பெல்லாம் தார்பாய் எடுத்துட்டாங்க. மழை கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, தார்பாய் போட்டு இறக்கிட்டு இருந்தாங்க. இந்த உருளைக்கிழங்கு இறங்கிட்டு இருக்கு. இங்கிட்டு வெங்காயம் உருளைக்கிழங்கு எல்லாமே இறங்கிட்டு இருக்கு. நம்ம திருப்பூருக்குள்ளே நீங்கள் வந்தீங்கனாலே ஃபுல்லாகவே வெங்காயம் கிடைக்கும். இஞ்சி அண்ணன் விற்றுருந்தாங்க. அண்ணே எவ்வளோ இஞ்சின்னு கேட்டப்ப புது இஞ்சி வந்து நாற்பது ரூபா தம்பி, பழைய இஞ்சி வந்து நூறுரூவா வரைக்கும் போகும் அப்படின்னு ஒரு அண்ணன் சொன்னாங்க அண்ணன் சொன்னாங்க. அனைவருக்கும் நன்றி. விலை சொன்ன அனைத்து அண்ணன்களுக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.